குறுக்க மறுக்க போகாதப்பா. மாடு பூட்டியாச்சு. மாடு ஓட்டிக்கிறது கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போகணே. மாடு பூட்டியாச்சு, சீக்கிரம் போகணும். ஆறு அடிக்காதீங்க, ஆறு அடிக்காதீங்க,
காரன் அடிச்சுன்னா மாடு வலிக்கும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வாகன ஓட்டிகளை தள்ளி போயிருங்க, போயிருங்க, போயிருங்க.
ஆறு அடிக்காம போங்க.
பேராவூரணி பந்தயம்னே, பேராவூரணி பொன்னானிக்காடு பந்தயம். அண்ணே எங்கண்ணே பேட்டியெல்லாம் இங்கே எடுக்கக்கூடாதுண்ணே, பந்தயம் ஓட்டம்னே. வேற ஏதாச்சும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணே. ஆனால் இதை அப்லோட் பண்ண மாட்டீங்கண்ணே, இதை மட்டும் கட் பண்ணிடுவீங்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் அரிசி அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை. இரண்டாவதாக TN 49 சிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Thiruverumbur Roshanali Baba என்கிற ரஹீம். மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
சைக்கிள் கடை ஆனந்தம் இல்லையா?
நான்காவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PF Periyasamy பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் கார்போட்டோ. ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஏழாவதாக மேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா சடமுனி ஆண்டவர். ஆனால் பறக்குது. ஹலோ பையன் நார்மலாக போடுங்க. முதமாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி தலார்ப்பு அந்த கம்பை வச்சுக்கிட்டு அடிமா பைக்கு வந்தா அவனுக்கு ஒரு கோடி புண்ணியமா போகும். படுத்துறாங்க. முதமாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை. அண்ணே டிப்பரை ஒதுக்குனே. ஆகா டிப்பரை வளைவுல டிப்பரு, வளைவுல டிப்பரு, வளைவுல டிப்பரு.
போங்க மாப்பிள்ளையில போங்கயா, போங்க. கமிட்டி சொல்றது ஒத்துழைப்பு கொடுங்க, போங்க. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை கார் போட்டோம். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் கார் போட்டுமியா. சுப்பிரமணியபுரம் கார் போ, கார் போ. முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை இணைந்து. இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி. நான்காவதாக பொய்கை வயல் திரு முத்து கருப்பர் திருவாப்பாடி
ஐயா ஐயா அங்கிட்டு வந்துருங்க ஐயா. ஐயா அங்கிட்டு வாங்க ஐயா. ஐயா ரோஸ் கலர் சட்டு கையிலே இங்கிட்டு வாங்க ஐயா. மாடு தெரிய மாட்டுது. கரிமூட்டம் பாக்கியராஜ்.
மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan. நான்காவதாக பொய்கை வயல்
பாலசுந்தரன் வர்றாருல. கொம்பன் தம்பியா? கொம்பன் தம்பியா அது? கொம்பன் கொம்பன் தம்பியா?
இல்ல இல்ல.
அண்ணா அண்ணா பைக்கு போனேன் அண்ணா போனேன் அண்ணா போனேன் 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 அப்படியே விட்ணே. அண்ணா அண்ணா பைக் நின்றுக்காங்கண்ணா. என்ன இப்படி பண்ணுறது? நின்றுங்கண்ணா. வண்டி கொடுக்காதே, போக மாட்டேன், வண்டி வந்து போக மாட்டேங்குது.
தற்பொழுது எட்டாவதாக திருப்ப ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மக்கான் செல்வம்.
இல்லை ஓட்டு முன்னாடி ஒரு கேமரா இல்லையா?
ஏன் வளவு இதில் ஏறுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். பஸ் எல்லாம் ஒதுக்குங்க ARK. மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை.
கண்டிச்சாங்கடா இவர் கண்டனி வேலா.
நான்காவதாக வேள்வாரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிபலம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. அண்ணே அண்ணே பைக் வாங்கின என்ன கொஞ்சம்
முன்னாடி என்ன பண்றியா?
புல்லட்ல வர்ற ஐயா, இதெல்லாம் நீங்க சொல்றது இல்லையா? போகட்டும்,
அது அந்த கங்கையை தேடி போக போல.
எங்கிட்ட திரும்ப விடுறாங்க. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan அவர்களுடைய மாள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை. அண்ணே பிள்ளைய கொண்டு விட்டு ஜெயிக்க பின்னாடி வர்ற அண்ணே நின்று வாங்கனே, இடையில வந்துடாதீங்கண்ணே.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. ஐந்தாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரகீம் பிரதர். ஆறாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிமளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. அட்வான்ஸாவே வச்சுக்கிறேங்க. ஐயா ஓட்டு நடுமாடு. 18ஆம் குடி இன்புவா, கம்பத்து ஜீவாவா, டவுசர் விஜயா, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா? அவரு கரெக்டா தானே எடுக்கிறார். முதலாவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan. ஒரு வாரமா இந்த பந்தயத்துக்கு எஸ்பி ஆபீஸிலிருந்து அனைத்து ஆபீஸுக்கும் அலைஞ்சு பர்மிஷன் வாங்கி கொடுத்த ஆத்தாளூர் வெற்றி செல்வங்களுக்கு கோடான கோடி நன்றி பொன்காடு கிராமத்தின் சார்பா. ஆமா, சங்கத் அவர் வந்து வீடியோ தான். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan. இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. இன்னும் 3 செட்டு இருக்கு. போய் அந்த பிஸ்கட்டை கொடுத்துட்டு வந்துருங்க இங்க. நான்காவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. ஐந்தாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர்.
விஜய் போட்டாப்புல கொடிய.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். எக்கா அந்த கட்ட மேலையா நில்லுங்க காக்கா, தரத்து பக்கத்துல வந்துருவாங்க.
போட் போட் 3 3 போ.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி சஞ்சய்.
மூஞ்சில் ஒரு அடி போட்டோன்னு அப்படியே வருதே.
கொடிக்கு குத்து விளக்குடா. டவுசர் ஓட்டுறா. டவுசர் விளக்கத்த போறான். மார்கழி மாதம்னு பாருடா. டவுசருக்கு விளக்கு.
சத்தியல் கவுண்டர் தனியாக வர்றாரு. சக்திவேல் நாட்டார்.
உஷாரா இருந்துக்கா. இன்பவுட்டு வழக்கு மாடு பாயுது, உஷாரா வந்துக்கா.
ஓ, ஐஃபோனா வச்சேங்க.
ஐபோன் கீழே கிடந்துச்சு. ஏன் படுத்தேன் கீழே கிடக்கு.
ஐயோ
மலைமக்குடி பக்கத்துல நீங்க
தம்பி எங்கே போறிய? ஆஹா ஆஹா, யார் இது? நாட்டாம
வீடியோ.
அவன் காலை பேச்சு பிடிச்சி போல காலை ஏதோ பயப்படுத்திக்கிட்டு இருக்கு. ரோடு அகலமாக இருந்தாலும் ஆகட்டும்.
ஏய் அண்ணே அண்ணே, நின்னுண்ணே நின்னுண்ணே நின்னுண்ணே, யாரும் அப்படி பண்றீங்க?
அண்ணே மாடு அலசுது, பார்த்து போங்க.
நின்னுங்கண்ணே.
தம்பி நின்னுக்க. ஓகே, கழனி குடிச்சு. ஓ.
சகல கவனமாவா.
பாட்டுக்கு போயிட்டு இருக்கா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அஸ்வினி பால் பண்ணை.
ஐயோ, அந்த மாடு கட்டாங்க ஒன்று 7 8 வண்டி
4 பரிசு இருக்கு. நாலு மாட்டுக்கு பின்னாடி வாங்க.
என்ன ஓரம் வச்சாங்க?
கமிட்டி மட்டும் வாங்க, பாக்கி எல்லாரும் நின்று வாங்க, கோச்சுக்கிறாதீங்க. 4 பரிசு வச்சிருக்கிறோம் பாவம். காரை ஒதுக்கு, காரை ஒதுக்கு. லாரி நிக்கிறதா பின்னாடி ஓட விட முடியாது, முன்னாடி முந்திக்கிட்டே தான் போகணுமா? போடுற டவுசர் அதுல ஷோரூமுக்கு அனுப்புறாத வண்டிய. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்காள் செல்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அரிசினி பால் பண்ணை. 4 மாட்டை சேர்த்து விடுங்க, வீடியோ விட்டுருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. 4 பரிசு வச்சிருக்கிறோம், கவனமா வாங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அரிசினி பால் பண்ணை அணைப்பட்டி. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவரம்பூர் ரஹீம் பிரதர். நான்காவதாக பூந்தோட்டம் கார்போட்டும். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். கார்போயா கார்போயா.
இடையில பாலம் போகுது, குறிஞ்சிய போல உள்ள கூட கிடச்சி கிடக்குறாப்ல 3 4 சொல்லி கேட்க முடியாப்ல. ஆமா, மூணாவது வர்றாப்ல. அண்ணே அண்ணே
மூன்றாவதாக கடம்பங்குடி காமாட்சி திருவெறும்பூர் ரவி பிரதர். நான்காவதாக பூந்தோட்டம்.
சரி சார்.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை பங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கவுசர் விஜயும் சஞ்சய் ஓட்டுற மாடு.
ஏ ரெண்டாவது மாட்டில் வந்ததில்ல அது.
ரெண்டு பேரும் இறங்கி ஓடுனீங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கி தர்றாரம்டா வேம்பே மாமா. டேய் கவுசர் இறங்கி ஓடுறான், மதியம் பிரியாணி வாங்கி தர்றாரா? குறைச்சிக்கு குறைச்சிக்கு மாடு வரட்டும். கார குறை. முதல் மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் டவுசர் விஜி ஓட்டுற மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். மூன்றாவதாக பூந்தோட்டம். மாடு வருது, மாட்டை சேர்த்து விடுங்க. அண்ணே விழா கமிட்டி ரோப்பு கயிறு மாட்டை சேர்த்து விடுங்க. மாட்டை சேருங்க உள்ள. கார் போட்டுமியா லேசா போயா. அந்த மாட்டை உள்ள சேர்த்து விடுங்க. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா,
இல்லை அது வாங்க.
கார் போட்டு பைக்கை நிப்பாட்டி மாட்டை சேருங்க உள்ள. எல்லாத்தையும் சேருங்க, எல்லா மாட்டையும். பைக் மாட்டை பூரா உள்ள சேருங்க. முத மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுட்டி மதி சரவணன்.
என்ன போவோம் அந்த மாடை தான். அந்த அதால் போவோம்.
மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. ஏ மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சியா, பைக்கு நிப்பாட்டுங்கயா. தற்பொழுது நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்த கருப்பர்
மெதுவாக போங்க, மெதுவாக போங்க.
திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். ஐந்தாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அம்மான் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர்.
மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை இணைந்து. நான்காவதாக எஸ்பி பட்டணம். ஓட்டணும், காரு கிடக்கு கவனம், கார் போகுது லேசா போயா. நான்காவதாக SP Pattanam SMM Ravi SRN co SPM Salam Koriyur Selva இணைந்து. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் ஐந்து வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக திருப்பூர்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். மூன்றாவதாக பூந்தோட்டம், நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக பொய்கை வயல் திருவாப்பாடி. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் இடையில ஒரு ஆள் இங்க வந்துருங்க, இடையில ஒரு ஆள் லாரி எப்படி முன்னாடி முடியாதுங்க.
போங்கண்ணே, முத மாட்டுக்கு போயிருங்க.
கமிட்டி எல்லாரும் வந்துருங்க, வீடியோ தவிர யாரும் வராதீங்க. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஏய் பைக்கு தள்ளுங்க தள்ளுங்க, வாங்க புல்லட் எல்லாம் முன்னாடி வாங்க.
பைக்கு சேர விடாதானே. என்ன இப்படி பண்ணி
டிரைவர் லாரி டிரைவர் போயிருங்க போயிருங்க, சீக்கிரமா லாரி அண்ணா.
வண்டி சேர்ந்துரும்ண்ணே.
உண்டியலை தாண்டி அந்த வண்டியை விடாதீங்க. தேட்டரை தாண்டி வண்டி வந்துருச்சு, பக்கத்துல வந்துருச்சு மாடு.
காய்கறி குடோன் பக்கத்துல ஓர ஓர காய்கறி விஎஸ்எம் காய்கறி குடோன் பக்கத்துல வண்டி இந்த பக்கம் பொட்டி இந்த வண்டி நிப்பாட்ட சொல்லுங்க. ஓரம்
பைக்கு டூ வீலர் எல்லாம் அப்படியே ஓரம் கட்டுங்க, வண்டி வந்துருச்சு. பெட்ரோல் பங்க் வந்துருச்சு வண்டி.
மாடு வந்து கொடிய வந்து மாடு வந்து ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நடுமாட்டுக்கான வண்டி பந்தயத்துடைய இரண்டாவது செட்டு 13 வண்டி இதோ. ஓர ஓர ஓர.
ஓர ஓர எல்லை கிட்ட வந்து மாடு அவுக்குறவங்க
பார்வையாளர்களே ஓரா, பார்வையாளர்கள் அந்த மாடு முதலே வெறிக்குது. ஓரா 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 ஓரா
கொஞ்சம் ஓரமா மாட்டை வந்து எல்லைக்கு
ஓரமா மாடு வெறிக்குதா இல்லையா? கொண்டு போயிருங்க, கொண்டு போயிருங்க மாட்டை கொண்டு ஓரா.
அண்ணா எல்லைக்கிட்ட வந்த பிறகு மாட்டை அங்கே அவுக்காதீங்க.
அப்ப ரெண்டாவது மாடு கணக்கு இல்ல, ஒரு கொடி இல்ல, அதை விட்டுருங்க.
இங்கே ஸ்டாப் பின்னாடி போய்
போ, முன்ன போ, போ, முன்னாடி போ. கூடாது, அடைச்சுக்கிற கூடாது, பஞ்சாயத்துல வைக்க முடியாது. போஸ்ட் மரம் பல்சரு அவ்வளவு காலி.
ஓரா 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 ஓரா. எப்பா பார்வையாளர்களே, மாடு வரிக்குதுப்பா, ஓரப்பா. போட்டி போட்டு வர ஓரா.
அண்ணா அங்க மாட்டை அவுக்காதீங்க, பின்னாடி வாங்க.
மேடைக்கு பின்னாடி போயிருங்க, மேடைக்கு பின்னாடி.
பின்னாடி கொண்டாதான் வருங்க.